القرآن الكريم أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم علم بالقلم علم الإنسان ما لم يعلم صدق الله العظيم We will return to the Lord of அவர்களுடைய பிரார்த்தித்தவனாக உரையை தொடங்குகிறேன் ஒரே வார்த்தையை சொன்னான் ஒரு மாபெரும் கல்வி சமுத்திரம் இங்கே கூட அனைவருக்கும் அஸ்லாம் எழுத்துணவில் என்கிற தலைப்பில் ஒரு சில எழுத்துக்களை மாத்திரம் உங்களின் காதுகளுக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற பேராசையில் தொடங்குகிறேன் அல்லாது இடத்தில் அருளை வேண்டிக் கொண்டு அண்ணாவுத்தாளா தரத்துக்கு பிற அவர்களுடைய கல்விலே ரத்மத்தை விசாரமாக தர வேண்டும் என்கிற வேண்டுகோளோடு வேண்டி நான் துவங்குகிறேன் அவர்கள் காலத்திலே தொடங்கிய பாக்கியாத்தனுடைய எழுத்துப்படித்தாழ இன்றைக்கு பதினோரு பானங்களாய் முன்னாலே வந்திருக்கிற ஜவாஹரு வரைக்கும் இந்த பாரம்பரியத்தினுடைய ஒவ்வொரு நுண்ணி பெயர் கூறுவதற்கு கூட மகிழ்வு வரையாவது வேண்டும் என்கிற சூழ்நிலையில் சில பேரை குறைந்தபட்சம் ஒரு பத்து பேரையாவது உங்கள் செடிகளுக்கு கொண்டு வந்து விட்டால் தலைப்பை ஓரளவுக்கு தொட்ட பெருமையை அல்லாஹ் எனக்கு வழங்குவான் என்கிற அந்த விழாவோடு நான் தொடங்குகிறேன் எழுத்தாளர் மண்ணோடு மண்ணாகி போய் விட்டாலும் அவர் எழுதிய எழுத்துக்கள் காகித பக்கங்களில் மின்னிக் கொண்டிருக்கிறது என்கிற அரபு கவிஞர்களில் ஆழமான பேருமையை உருவாங்கியவர்கள் என்னென்ன எழுத்து பணியெல்லாம் இல்ல

வேறுபாடுகளுக்குள்ளேந்து தீர்வு தருகின்ற பொற்கிருந்து தொடங்குகிறது நிறைவு பேச்சாகவே அந்த எழுத்துக்கள் பலன் பெற்றவை என்று நாம் பார்க்கிறோம்

நினைக்கிறேன் அந்த உத்தம பாளையம் அந்த பாளையத்து வாக்குதிகளுக்கு இந்த தமிழ் மண் எவ்வளவு நன்றி சொன்னாலும் எல்லா வாக்குதிகளும் ஆற்றியவர்கள் தமிழிலே அவர்கள் தடம் பதித்த அந்த நேரம் வளர்ந்து போயிருந்த தமிழகத்தினுடைய ஆன்மீக வளர்ச்சி ஏற்பட்டிருந்த நேரம் கை வைத்து எல்லா நிறைவுகளையும் செய்து கொடுத்தார்களே அவர்கள் எழுதிய எழுதியேயே ஒரு முதல் பாகம் கிடைத்த முதல் நாட்டுக்குறான் பற்றிய அறிவு புத்தகம் என்று சொல்ல வேண்டும் அன்றைக்கு தொடங்கிய எஸ் எஸ் அவர்களின் எழுத்துப்படி பன்னெடுக்காலம் நீடித்தது குரான் இன்றைக்கும் வாழுகின்ற

குறிப்புகளோடு தரங்களையும் குறிப்புகளின் தரன்களையும் தமிழ் உலகத்தில் வந்த வந்தீஸ் ஹதீஸ் பெயர்ப்பு அந்த பாளையத்து வாக்கவே வெளித்தானே வெறும் ஆன்மீக பத்திரிகைகளிலே கூட அவர்களால் எழுத முடியும் என்று நிரூபித்தவர்கள் சில காலம் மகா விகடன் என்று சொல்லி இன்றைக்கு இருக்கிற விகிடன்களைப் போல உள்ள ஆன்மீகம் தொடாமலும் தன்னாலே தமிழ் மாத்திரையும் மையப்படுத்தி எழுத முடியும் என்கிற திறமையை நிரூபித்தவர்கள் சென்னையில இருந்து புகாரி இதனை நடத்தியவர்கள் தங்களின் பிந்தைய காலங்களில் உத்தமவாரியத்தில் இருந்து என்ற பத்திரிகையை நடத்தி ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய ஈர்ப்புக்குரியவர்கள் இன்றைக்கெல்லாம் இன்றைக்கெல்லாம் காதியானி மதத்தை பற்றிய பிரச்சாரம் வேகமாக முன்னெடுக்கப்படுகிறது உண்மை இந்த மண்ணில் ஹிபாரத்து இஸ்லாம் என்று சென்னையில் ஒரு பத்திரிகை

நம்முடைய நினைவுக்கு வருவதும் நம் கரங்களில் வருவதும் அல்லாமா அவர்கள் தெளிந்த நடை எந்த இலகுவான தமிழ் யாரும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய தமிழ் அடைப்பு குறியை சேர்த்து படித்தாலும் பொருள் வரும் அடைப்பு குறியை எடுத்து விட்டு படித்தாலும் பொருள் வரும் தஞ்சவத்தில் குரான் பொதுமக்கள் அல்ல ஆளுங்கள் அல்ல அரபி கல்லூரி பேராசிரியர்களும் கூட ஒரு தர்ஜுமாவை சரியாக பார்க்க வேண்டும் என்று முடிவெடுத்தால் அவர்கள் கையில் தூக்குவது அல்லாமா அப்துல் ஹமீது பாக்கரி அவர்களுடைய தர்ஜுமா தானே ஆலமில் இஸ்லாமியா அகில உலகத்தினுடைய முஸ்லீம் அந்த அல்லாமா ஆகா அவர்களை கௌரவித்து விரும்பு கொடுப்பதெல்லாம் அமைப்பு இந்த தர்ஜுமாவை மாத்திரம் உலகளாவிய முறையில் அங்கீகரித்ததெல்லாம்

என்று சொன்னால் இதில் மாற்று கருத்து கிடையாது அவர்களின் எழுத்து சேவையை பாராட்டி பல அமைப்புகளும் சேர்ந்து

புருதா சரி அதனுடைய தமிழாக்கம் மிக அற்புதமாய் வெளியில தந்தது அன்பான குரான் அப்துல் ரஹ்மான் அதிருத் அவர்கள் என்பதை நினைத்து பார்க்கிற அதே நேரம் கசீரத்தில் புரதாவினுடைய இன்னொரு பரிணாமம் நினைவுக்கு வருகிறது நம் நெஞ்சங்களை விட்டு அகலாக என் எஸ் என் அவர்கள் புறவுணர் போர்த்திய பொன்னாடை என்கிற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இருந்து எழுபத்தி ஆறு வரை குரானின் பத்திரிகை குரானின் பொருள் பத்திரிகையில் நாலு மாசம் தொடராக வெளிவந்த அந்த பத்திரிகை கசீரத்தில் புரதாவினுடைய புறவனர் போர்த்திய பொன்னாடை கலைஞர் முன்னுரை கொடுத்து சிராஜில் மில்லத்து வாழ்த்துறை கொடுத்து வந்த அந்த பத்திரிகை இங்கே அப்சரமாக எழுதிய அத்தனை மாணவர்களும் தங்கள் தேர்வுகளின் போது அதை தூக்கி படித்திருப்பார்கள் பெரும்பாலான தேர்வு மாணவர்களுக்கு உதவக்கூடிய நன்னூர் புறவனர் போர்த்திய பொன்னாடை அழியாத காவியங்களை காலத்தால் வெல்ல முடியாத தரத்திலே கொடுத்து விட்டவர்கள் அன்பிற்குரியவர்களே வானம் வானம் அவ்வளவு சீக்கிரம் யாருக்கும் வசப்படுவதில்லை வானம் மாத்திரமல்ல வானவியல் கூட அஸ்தானவி கூட யாருக்கும் வசப்படவில்லை வானவியல் பாக்கியாத்தினுடைய அந்த ரெண்டு தவ பிள்ளைகளுக்கு வானவியல் வளைந்து கொடுத்தது ஒருவர் ஜாமியல் மகூல் இவள் மண்கூல் அல்லாமா அம்மாமி எதிர்த்தவர்கள் இரண்டாவது எங்களுடைய தாயுங்கம் கொண்ட கவாரத்தை எதிர்த்தவர்கள் ஒரு உண்டத்தில் அதில்லா கணக்கெடுக்கின்ற அத்தனை ஆடிமுக்கும் அரிச்சுவடி என்று சொன்னால் வெகு இளவியாக கிருணாவையும் அதன் கணக்கு முறைகளையும் உலகத்திற்கு யாத்து தந்தவர்கள் அல்லாமா சித்தையங்கோட்டை கமாரத்தி நகரத்தவர்கள் தாய் கல்லூரி அதனுடைய பெயருக்கு ஏற்றாற் போல் ஒரு தாயுள்ளத்தை போல நாங்கள் கொண்ட பேராசிரியர் ஆசான் அல்லாமா ஹெச் கமாரத்தி நகரத்தவர்கள் இவர்கள் தமிழ்நாட்டிற்கு என்னவென்று அழந்து கொடுத்தார்கள் அதுவெல்லாம் அறிவியல் என்று எங்களின் கிதாபுள் கூட கிடக்கிறது என்கிற செய்தி நான் விட்டு விடுவேனோ என்று தமிழிலே தந்த எஸ் அப்துல் மகாவி நாகூருமே இருந்து புறப்பட்டவர்கள் அல்லாஹ் பக்தியை எழுதுவதற்கென்றே இவர்களை படைத்தாலோ என்னவோ யாராக இருந்தாலும் செய்யுங்கள் என்று சொன்னால் கிதாபு

உங்களுக்கு கிடைக்கின்ற தந்ததோடு என்பதை பக்தர்களின் பாதையாக்கல் தமிழ் உலகத்திற்கு தந்தவர்கள் அல்லாம அப்துல் பகாம் அவர்கள் விட்டு விடுவோம் என்று அச்சமாக இருக்கிறது இன்னமும் இன்னமும் நிறைய பெரிய எழுத்தாளர்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியுமா அவசர அவசரமாக இந்த நூற்றாண்டில் கவிதை ஒரு அவசர பிரசனத்தில் பிறந்து கொண்டிருக்கிறது கவிதைகளை இலக்காக்கி எழுதியவர்கள் நான் ஒன்று சொல்லுவேன் இன்றைக்கு இருக்கிற நம்முடைய தேங்கையார் போன்றவர்களை இந்த மேடையிலே ஆளும் கவிஞர் என்று அழைத்தார்கள் குறைபடுத்தவில்லை நிறைவாக சொல்லுகிறேன் என்று இன்றைக்கு தேங்கை தமிழகத்தில் முதல் முதலில் தெரியுமா கவி அவர்கள் இருந்து புறப்பட்ட அந்த முத்து எங்கு போய் முடித்தது தெரியுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு மதீனாவிலே வந்து நெஞ்சில் நிறைந்த நபிமணி என்கிற காவியத்தை அவர்கள் முழுமையாகி முடித்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு குறித்துக் கொள்ளுங்கள் இன்றைக்கு கைரம்பு கல்லிதல்களாலும் இன்றைக்கு சலசிகளாலும் நிறைந்து வருகின்ற மதீனாவினுடைய அல் இஸ்லாமியா மதீனத்து பல்கலைக்கழகம் இந்த கீரனூர் பாக்கவியை மேடையில் ஏற்றி அன்றைக்கு இருக்கிற அரசாங்கத்தினுடைய ஆளுநர்களால் மாதிகூர் ரசூல் என்று பட்டம் கொடுத்தார்கள் என்றால் வேலூரிலே ஓதி புறப்பட்ட அந்த பயணம் அவர்களின் ரசூல் பட்டம் வாங்கி விட்டு வந்தது நெஞ்சில் நிறைந்த நபிமணி ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன் தியந்து மதிப்புரை எழுதினார் தமிழ் கூறும் நல்லுலகில் எந்த ஊருக்கும் இல்லாத ஒரு பெருமை அந்த ஊருக்கு உண்டு நாடு முதலமைச்சர்கள் ராஜாஜி காமராஜர் பக்தவச்சனம் அண்ணாத்துறை நாலு பேர் வாழ்த்துறை கொடுத்தார்கள் வாழ்த்துறையின் வரிகளில் சிராஜ் வாக்கரையின் வார்த்தைகளில் நான் திக்கு முக்காடி போனேன் முள்ளையங்காட்டில் காட்டில் மனம் பரப்பு நல்லியும் பெண்களை போல் என்று சொல்லி அவர்கள் எழுதிய சிவாஜி வாக்கவி எழுதிய பாடலின் வரிகளை நினைவு கூர்ந்து சிலாகித்து சிலாகித்து நல்லியல் மனம் பரப்ப நாயகம் வந்தார் நெஞ்சே அத்தனை ஆயிரம் கல்விகளும் நெஞ்சே என்று முடியும் அல்லவா சிராஜ் மாதி ஒரு சொல் காவலர் அப்துல் கபூர் அவர்களுடைய தலைமையிலே எல்லாம் மன்னிப்பானாக திருச்சியில நடைபெற்ற கவியரங்கத்தில் போய் இதே ஓடு அவர்களும் குவித்தாக சேர்வாணியோடு கவியரங்கத்தில் போய் உட்கார்ந்த போது எல்லோரும் பார்த்தார்கள் ஆலிம் சார் கவியரங்கத்துக்கு வந்திருக்காங்க பயானு பண்ணு சொன்னா பண்ணுவான் எழுத சொன்னா எழுதுவான் ஆலிம் சார் கவிதம் கூட படிப்பானோ என்று ஏதனமாக பார்த்தார்கள் வந்தார் அந்த கீழே ஒரு ஜிஎம்எஸ் அவர்கள் வந்தவர் மைக்கை பிடித்தார் எல்லோரையும் பார்த்து பேசினார் பாக்கவியும் பாடுவானோ பார்க்கிறார்கள் ஒரு சில பேர் பாக்கவியும் பாடுவானோ பார்க்கிறார்கள் ஒரு சில பேர் பா கவி பாட வந்தேன் தன்னுடனே பா கவி பாட வந்து பாக்கவி அங்கே கவியாக மாறிவிட்டார் எத்தனை பாக்கள் வேண்டும் வெண்பாக்கள் தொடங்கி ஈரடி நாளடி சீரடி அத்தனை வெண்பாக்களும் சில வாக்குவிகளின் எழுத்து முனைகளுக்குள் எப்படியெல்லாம் போனது சொல்ல வந்த செய்தி தமிழ் மண்ணின் முதல் ஆளும் கவிஞர் நிச்சயமாக ஜி எம் எஸ் ராஜ் பாக்கவி அவர்கள் தமிழ் மண்ணின் முதல் ஆளும் புலவர் சையது முகமது பாக்கவி அவர்கள் அதாவது அவர்களுடைய நேரடி மாணவர் ஆளும் புலவர் என்று இந்த எப்புலகம் கூப்பிட்டாலும் நிச்சயமாக ஆவின் புலவர் என்பது அவர்களுக்கு சேரும் கடந்த காலங்களிலே கடந்த காலங்களில் முடித்தவர்கள் எல்லாம் இப்படி ஒரு பத்து பேர் மாத்திரம் பார்வைக்கு வருவதல்ல இன்னும் இன்னும் ஏராளம் எழுதினார்கள் எழுந்து கொண்டிருக்கிறார்கள் நான் அத்தனையும் மருகூமுகளை மாத்திரம் தொற்றிருக்கிறேன் மருகூமுகளை மாத்திரம் தொட்டிருக்கிறேன் உயிரோடு உள்ள உயிரோடு உள்ளவர்களை நான் துவங்கினால் பாக்கையாற்றின் எழுத்து பயணம் நீண்டு செல்லும் எல்லா காலத்திற்கும் நின்று பணிகளை புரிந்த பாக்கையாற்றின்

மதன்களுக்கிடையிலேயே ஒப்பீடை பற்றி பேசக்கூடிய சில இன்டர்நேஷனல் பேச்சாளர்கள் செய்கிற அடைத்துடை தவறுகள் நூற்று கணக்கான தவறுகள் ஆங்கிலம் தெரிந்த அத்தனை பேரும் சாய்ந்து போகிறார்களே தயவு செய்து வாக்கை எழுத்து குழு இதற்கெல்லாம் பதில் தரட்டும் அதற்கு ஒரு எழுத்து எல்லா காலத்திலும் இங்க இயக்கட்டும் என விழுந்து வாய்ப்புக்கு வந்து கூறி வார்த்தைகளை முடிக்கிறேன் வாசன அனை சுந்தரமாக இருந்து வாரணு அசாலா N'eus mat an trava ha an mor an ha routañ an d'ar stourte